இன்றைய மன்னா சங்கீதம் 23 2வது வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை எப்படி நடத்துவார் என்பதை குறித்து தாவீது இந்த 2வது வசனத்தில் எழுதுகிறார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர்கள் என்பது ஒரு நல்ல இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை முதலாவது புல்லுள்ள இடங்களில் மேய விட்டுவிட்டு அதற்கு பின்பு அதற்கு தேவையான தண்ணீர் இருக்கிற இடத்திற்கு போய் விட்டுவிட்டு அதை இளைப்பாற செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அமர்ந்த தண்ணீர் உள்ள இடத்தை வைத்திருக்கிறார். ஒரு இளைப்பாறுதல் உள்ள இடத்தை வைத்திருக்கிறார். சில நேரங்களில நம்ம ஒரு போராட்டத்தின் காலத்தினூடாவே கடந்து செல்கிறோம். ஆனால் இந்த போராட்டத்தின் காலத்தை மாற்றி அதை இளைப்பாறுதல் உள்ள காலங்களாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அவர் இளைப்பாறுதலை தருகிற தேவன். தாவீதோட வாழ்க்கையில கூட அநேக சமயங்களிலே போராட்டங்களூடாகவே கடந்து சென்றார். ஆனால் அதே தாவீது சங்கீதம் 18 எழுதும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவனை எல்லா யுத்தத்துக்கும் நீங்களாக்கி இளைப்பாறுதலை கொண்டு வந்த போது எழுதப்பட்ட சங்கீதம் என்று. உங்களுடைய வாழ்க்கையிலும் இளைப்பாறுதலின் நாட்களை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். போராட்டத்தின் காலத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இளைப்பாறுதலின் நாட்களை வைத்திருக்கிறார். அதற்கு நேராக உங்களுடைய மேய்ப்பன் உங்களை நடத்தி செல்வார். அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து. நமக்கு ஒரு இளைப்பாறுதலின் காலத்தை வைத்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் எங்களை விடுகிறக்காக ஸ்தோத்திரம். நீர் நல்ல மேய்ப்பன், நேர்த்தியாய் நடத்துவீர். இளைப்பாறுதல் உள்ள இடங்களுக்கு நேராக எங்களை நடத்துகிற தேவன் உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், தைரியப்படுத்தும். அவங்களுக்கு இருக்கிற எல்லா போராட்டங்களும் நீங்குவதாக. மனதுல ஒரு இளைப்பாறுதலை கொண்டு வாங்க, சிந்தையில ஒரு இளைப்பாறுதலை கொண்டு வாங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பெருகச் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.